ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு காலையிலே சூப்பராக ஒரு மேக்ஸ் பார்த்துடலாங்க. Which is greater, அதாவது கொடுத்துருக்கக்கூடியதுல எது பெருசு? Three power one by three, four power one by four கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பவரில் இருக்கக்கூடிய அந்த மூணுக்கும் நாலுக்கும் என்ன செய்யணும்னா எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுக்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரம் பாடு கொடுங்க, அந்த மூணு அப்படியே வச்சுக்கோங்க, ரெண்டு. ரெண்டாயிரம் பாடு கொடுங்க, மூணு அப்படியே வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒன்று வரது வரைக்கும் பண்ணிட்டே இருக்கோம். இன்னும் அடுத்தது ஒரு மூணு மூணு வந்துருச்சா? இனிமே இது அவ்வளோதையும் பெருக்கி வர்றது தான் எல்சிஎம். ரெண்டு ரெண்டு நாலு, நான் மூணு பன்னிரெண்டு. அப்போ எல்சிஎம் எத்தனை? பன்னிரெண்டு. இனிமே பாருங்க, இப்போ three power one by three into twelve எழுதிக்கோங்க. அடுத்தது four power one by four into அந்த எல்சிஎம் எத்தனை? டுவெல் எழுதிக்கோங்க. ஒரு மூணு மூணு கட் பண்ணுங்க, நான் மூணு பன்னிரெண்டு. அப்போ த்ரீ பவர் ஃபோர் ஆர் இங்கே ஒரு நாலு நாலு, மூணு நாலு பன்னிரெண்டு, ஃபோர் பவர் த்ரீ. மூணை நாலு தடவை பெருக்கணும். மூணு இன்று மூணு இன்று மூணு இன்று மூணு, ஒன்பது ஒன்பது, ரெண்டு பெருக்குனா எயிட்டி ஒன். நாலு இன்று நாலு இன்று நாலு, அதை பெருக்கணும்னா நம்மளுக்கு அறுபத்தி நாலு வரும். ஓகேவா? அப்போ இதில் பெருசு என்னது? இதுதான். ஓகேவா? புரிஞ்சிருச்சா? அதே மாதிரி உங்களுக்கு ஹோம்ஒர்க் இந்த சம் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you.